ப்ரெஷர் பேனில் 100 கிராம் கோதுமை ரவையை சேர்த்து 2 நிமிஷம் வறுத்து 300 ml தண்ணி, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து 5 விசில் வர்ற வரையும் வேக வைத்து எடுத்து 1 டீஸ்பூன் சூடான தண்ணியில் ஊற வைத்த குங்குமப்பூ, 75 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நெய், முந்திரி பருப்பு, ஏலக்காய், உலர் திராட்சை, கட் பண்ணிய பாதாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி முந்திரி கலர் மாறினதும் ரெடி பண்ணிய பொங்கலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். கோதுமை ரவை சர்க்கரை பொங்கல் ரெடி.